விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஆடுகள் பொதுவாக இலை குலைகளை உண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினம். மனிதர்களோடு மிக நெருக்கமாக இருக்கின்ற விலங்குகளில் ஆடுகளுக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது. மனிதர்களில் பலரினுடைய வியாபார நோக்கங்களுக்காகவும் இந்த ஆடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. Markhor என்ற ஆடுகளின் வகைகளில் ஒன்று பாம்புகளை கொன்று உணவாக சாப்பிடும் திறன் கொண்டவை என்று கூறப்படுகின்றது. நைனிடால் உயிரியல் பூங்காவில் இருக்கின்ற Markhor ஆடுகள் பாம்புகளை கொன்று உணவாக சாப்பிடும் என்று சொல்லப்படுகின்றது. இந்தியாவினுடைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்திருக்கின்ற நைனிடால் உயிரியல் பூங்காவில் india மாத்திரமன்றி பல்வேறு நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட வன விலங்குகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்குதான் இந்த பாம்புகளை கொன்று சாப்பிடக்கூடிய Markhor என்ற காட்டு ஆட்டினம் பராமரிக்கப்படுகின்றது. pakistan ஐ பூர்வீகமாக கொண்டதாக நம்பப்படும் இந்த Markhor ஆடுகள் நீண்ட வளைந்த கொம்புகளை கொண்டிருக்கின்றன. Markhor என்பது பாரசீக மொழியில் பாம்புகளை உண்பவன் அல்லது பாம்புகளை கொல்கின்றவன் என்று அர்த்தமாகும். அதன் அடிப்படையில் இந்த ஆட்டினங்களுக்கு Markhor என்று பெயர் வந்ததற்கான காரணம் இதுவாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஆடுகள் தனது நீண்ட வளைந்த கொம்புகளை பயன்படுத்தியும் காலினாலும் பாம்புகளை கொன்று அதை சாப்பிடக்கூடியது என்று pakistan இனுடைய உள்ளூர் நாட்டுப்புற கதைகள் கூறுகின்றன. இருப்பினும் அதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அதேவேளை இந்த ஆடுகள் இருக்கின்ற இடங்களில் பாம்புகளை காண முடியாது என்றும் pakistan மக்கள் கூறுகின்றனர். pakistan, ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவின் உயரமான இமயமலை பகுதிகளில் காணப்படுகின்ற இந்த Markhor ஆடுகள் ஐநா சபையின் கருத்தின்படி அச்சுறுத்தலுக்கு உட்பட்டதாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே சிவப்பு பட்டியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த Markhor இன ஆடுகளை வேட்டையாடுவது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் இதன் நீண்ட வளைந்த கொம்புகளுக்காகவே இந்த ஆடுகள் வேட்டையாடுவதாக சொல்லப்படுகின்றது. மேலும் காலநிலை மாற்றம் போன்றவற்றின் காரணமாகவும் இந்த Markhor ஆடுகள் அழிவின் விளிம்பில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கின்றது.